Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நடிகர் விஜயகுமார் தயாரித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் விஜயகுமாரை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. தமிழில் மிக அதிகமான படங்களில் நடித்தவர். தமிழில் முதன் முதலில் பொண்ணுக்கு தங்க மனசு என்ற படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடித்தார். இப்பொழுது நடிகர் விஜயகுமார் தயாரித்த படங்களை பற்றி பார்ப்போம். முதலில் நெஞ்சங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த படம். மேஜர் சுந்தரராஜன் இயக்கிய படம். இந்த படத்தை விஜயகுமாரே தயாரித்தார். சிவாஜி கணேசன், லட்சுமி, விஜயகுமார், மஞ்சுளா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் படுதோல்வி அடைந்த படமாகும். இந்த படத்தில் நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நடித்திருந்தார். அடுத்த படம் சினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான படம். விஜயகுமாரனுடைய மகன் அருண் விஜய், பல்லக் லால்வானி மற்றும் பலர் நடித்த படம். குமரவேலன் இயக்கிய படம். இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடியது. இந்த படத்தை விஜயகுமார் தயாரித்தார். ஆக நெஞ்சங்கள், சினம் ஆகிய இரண்டு படங்களை நடிகர் விஜயகுமார் தயாரித்துள்ளார். இரண்டு படமுமே விஜயகுமாருக்கு அவ்வளவாக கை கொடுக்கவில்லை. வேறு ஏதேனும் விஜயகுமார் படம் தயாரித்திருந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.